அதே மாதிரி நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஏன்னா ஆதாரத்தோடு சொல்கிறதான நமக்கு உகந்தது. ஏற் தமிழர்களும் வந்து ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய விஷயங்களை தான் வந்து ஏற்கின்ற பழக்கம் உண்டு. நீங்கள் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, நான் சிறந்த தோழமை கொள்வதற்கு மிக தகுதியானவர் யார் என கேட்டார். அதற்கு அன்னார், உமது தாய் என்றார்கள். பிறகு யார் என அவர் மீண்டும் கேட்டபோது உமது தாய் என பதிலளித்தார்கள். பிறகு யார் என மூன்றாவது முறை கேட்டபோதும் உமது தாய் என்றே கூறினார்கள்.
மூணு முறை கேட்டப்போ தாய் தாயே தான் சொல்றேன்.
தாய் தான் சொல்றாரு. தோழமைங்கிறது என்ன? அவங்ககிட்ட இருந்தால் நீங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்க முடியும். நம்ம தமிழ் சமூகத்திலையும் நம்ம எப்படி சொல்கிறோம், தாய் தான் நமக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்குறதா நம்ம வந்து சொல்கிறோம். கொற்றவைங்கிறது யார்?
தாய் வழிபாடு பண்றது.
தாய் வழிபாடு, நம்ம தாய் வணங்குறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ அவர்களை தான் பிரதானப்படுத்துகின்றோம். அதற்கடுத்து யார் என அவர் திரும்ப கேட்ட பொழுது உமது தந்தை என்றார்கள்.
அதாவது நாலாவது முறையா கேட்கும் பொழுது தந்தை
தந்தைங்கிறது. அப்போ நம்ம தாய் வழி சமூகத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தாய் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவம் அவங்க கொடுக்குறாங்களே அவங்க சமூகத்தில். இதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நீங்கள் ஆனால் நீங்கள் நீங்கள் சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய அந்த மாற்று வழிபாடு, அந்த ஹிந்துன்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? சனாதன தர்மத்தில் எங்கே கொண்டு போய் பெண்மையை வைக்கிறாங்க? ஆறாம் நிலையில கொண்டு போய் நிறுத்துறாங்க. தீண்டத்தகாதவர்களாக பார்க்கக்கூடிய நிலையில ஒரு ஏதாவது மனித உருவில் உள்ள ஒரு ஃப்ளஷாக தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. இதில் அப்படி இல்லையே. நீங்கள் இது இதில் மிகப்பெரிய ஒற்றுமை அல்லவா? நான் என்ன நம்ம தமிழ் சமூகத்துக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையாக நான் பார்க்குறேன். இது ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் அடுத்து நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக. பெண்ணுக்கு நம்ம வந்து சொத்துல பங்கு கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் இப்போ இயற்றியிருக்காங்க ஒன்றிய அரசு.
தமிழக அரசு, கலைஞர் அரசு. ம் எழுபதுலையே.
தமிழக அரசு எழுபத் எண்பதுகளில் நமக்கு நிறைவே தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டம் இயற்றிட்டார். ஆனால் நபிகள் நாயகம் அவர் எழுதியிருக்கக்கூடிய குரானில் அன்னைக்கே பெண்ணுக்கு சொத்தில் பங்குண்டுன்னு எழுதியிருக்காரு. என்னைக்கு அறுநூத்தி இருபத்தி மூணுல அவர் எழுதப்பட்ட குரான் எழுத உருவாக்கப்பட்ட காலத்திலேயே பெண்ணுக்கு பங்குண்டு சொத்தில்.
அதே போல திருமணங்கள்லயும் அவங்க கிட்ட முறையான அனுமதி வாங்கிட்டும்
அதை தான் நான் சொல்லிடுறேன் நான். ஆண்களுக்கு பெற்றோரும் உறவினரும் விட்டு சென்ற செல்வத்தில் ஆண்களுக்கு ஒரு பாகம் உண்டு, பெற்றோரும் உறவினரும் விட்டு சென்ற செல்வத்தில் பெண்களுக்கும் ஒரு பாகம் உண்டு.
Equal shares அப்படிங்கிற மாதிரி.
Equal share. ஆனால் இன்ஃபேக்ட் ஒரு படி அடுத்த சார் சப்சிக்வெண்ட்ல சொல்லுவார், ஆணுக்கு இரண்டு பங்கு உண்டுன்னு சொல்லி சொல்லுவார். என்ன காரணம்னா தாய் தகப்பன் மற்றவர்களையும் பார்த்துக்கொள்ள வேண்டிய கூடுதல் பொறுப்பு இருக்கின்ற காரணத்தால் அவருக்கு இரண்டு பாகம். பட் ஆனால் பாக கணக்கில் வித்தியாசப்பட்டிருக்கலாம். பட் ஆனால் பெண்ணுக்கு பங்கு உறுதியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கக்கூடியது அந்த காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு சட்டம் பாஸ் பண்ணுறோம், நீங்கள் அவங்கள பின்தங்கியவர்கள்னு சொல்கிறோம், அவர்கள் பெண்ணுக்கு உரிமை கொடுப்பதில்லைன்னு நம்ம வந்து சொல்கிறோம், அவங்கள கட்டாயப்படுத்தி அப்படி வச்சுருக்காங்கங்கிற மாதிரி ஒரு வெளி வெளி தோற்றத்துக்கு இருக்குது. அப்படி இல்லை, பெண்ணுக்கு சொத்தில் பங்குண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அடுத்து திருமணத்தை நீங்கள் எடுத்து பார்க்கணும். நீங்கள் சொ சொன்னதுதான் சகோதரி, நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதுவும் மிகப்பெரிய தவறு. ஒருவேளை அவங்க வந்து கைம்பெண்ணாக இருந்தாலும் கூட விதவையின் கட்டளை பெறப்படாமல் அவளை எவருக்கும் திருமணம் செய்து வைக்க முடியாது. கன்னிப்பெண்ணின் அனுமதி பெறப்படாமல் அவளை எவருக்கும் திருமணம் செய்து வைக்க முடியாது.
அதே மாதிரி அந்த திருமண உறவுல எனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கும் அவங்களுக்கு
அதையும் ரொம்ப அழகாக சொல்றாரு. அவர்களை நல்ல முறையில் மனைவியராக நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது நல்ல முறையில் அவர்களை விடுவித்து விடுங்கள்.
தீமை செய்து துன்புறுத்தும் நோக்குடன் அவர்களை வைத்துக் கொள்ளாதீர்கள், அவர்களுடன் நல்ல முறையில் கூடி வாழுங்கள். இப்ப பெண்களை துன்புறுத்தக்கூடாதுங்கிறதும் தெளிவாக்குறாரு. விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களை விடுவித்து விடுகின்ற உரிமையை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவரும் சொல்றாரு. கட்டாயப்படுத்தி நீங்க கூட வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாரு. இது இது நான் இதுதானே நம்ம பெரியார் இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து சொல்றது. நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாது, பெண்ணுக்குன்னு தனி உரிமை இருக்கு. அறநூறுல islam தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலேயே குரான்ல சொல்லப்பட்டக்கூடிய வாசகமா இருக்கும் பொழுது நம்ம தமிழ் சமூகத்திலையும் இதுதான் நம்ம சொல்றோம். நம்ம பெண்களை நீங்க அடிமையா வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு, அப்ப பெண்மைக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூன்று இடங்களிலுமே கொடுத்திருக்கக்கூடிய சொத்தில் பங்கு கொடுக்குறாங்க, தாயை முதன்மைப்படுத்துறாங்க, நீங்க திருமணத்துல கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட பெண்மைக்கு அவங்க என்னங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவ்வளவு சிறந்த சமூக நம்ம தமிழ் சமூகத்தில் என்னெல்லாம் ஒழுக்க நெறிமுறைகள் நம்ம பின்பற்றுகின்றோமோ அத்தனையும் இஸ்லாத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம கருத்தோட இவங்க ஒத்து போறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படிதான் என்னுடைய பார்வைக்கு நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இது மட்டும் இல்லைம்மா, நீங்கள் சமூக நல்லிணக்கத்தை எப்படி அவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க, எப்படி க எப்படி வலியுறுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கௌரவம் உண்டு, பிறர் அதில் அத்துமீறக்கூடாது. எவரது கௌரவமும் எவரை விடவும் குறைந்ததல்ல, ஏனெனில் அனைவரும் சமமானவர்கள். சமூக நீதி எதோட பெட்டரா எப்படி மேடம் சொல்ல முடியும்?
நாம் யாருக்கும் தாழ
அனைவரும் ஆமா, அனைவரும் சமமானவர்கள், அனைவரும் விசுவாசிகள். அல்லாவின் வழிகாட்டலின் மீதும் சட்ட வர்க்கத்தின் மீதும் கட்டமைத்த முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த உண்மையை உணர்த்துவதே இவ்வழிகாட்டலில் சுமந்திருக்கும் பெருமானமாகும். அந்த வகையிலேயே அனைவரது கௌரவத்தையும் islam உத்தரவாதப்படுத்துகிறது, கண்ணியத்தை பாதுகாக்கிறது. அப்ப உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிறது இங்க இல்லவே இல்லையே அவங்க சமூகத்துல. நாம் அதைத்தானே சொல்றோம்.
யாரையும் தாழ்த்தாதே, யாருக்கும் தாழாதே அப்படிங்கிறது தான் நம்மளோடதும்.
ஆ நம்ம சமூகமும் அப்படிதானே இருக்கு. அப்ப நீங்க கொண்டு வந்து புதுசா நீங்க என்ன நீங்க கேரளா ஸ்டோரிஸ்னு படத்துல நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க அதுல சொல்ல வர கட்டம் நீங்க நீங்க அர்த்தத்துக்கும் இதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? நீங்க மத மாற்றத்தை இங்க கம்பல் பண்ற மாதிரி சொல்றீங்க. அதாவது சனாதன தர்மத்தை நாமளே தான் குற்றம் சொல்றோமே, தப்புன்னு தானே நம்மளும் சொல்றோம். அதை நீங்க ஒப்பிட்டு பேசுனீங்கன்னு சொல்லி சொன்னா அர்த்தமே கிடையாது. நாமளே ஒத்துக்காத விஷயத்த தமிழர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க எந்த காலகட்டத்திலையுமே. அப்ப நான் சொல்றது என்னன்னா, தமிழ் சமூகத்துக்கும் இஸ்லாத்துக்கும் வாழ்வியல் முறையில் நிறைய ஒற்றுமைகள் உள்ளது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் நேர்மைக்கு ஒரு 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 அழகான ஒரு எடுத்துக்காட்டு அவங்க அடுத்து சொல்கிறாங்க. எவர் நேர்வழி பெறுகிறாரோ அது அவருக்கே பயனளிக்கும், எவர் வழி பிறழ்கிறாரோ அதன் தீமையும் அவருக்கே, நீங்கள் அவர்களுக்கு பொறுப்பானவர் அல்லன்னு அவரை நபிகளை பார்த்து சொல்கிறாங்க. நபிகள் சொல்கிறாரு இன்னொருத்தரை பார்த்து. எப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணவங்க தான் அதனுடைய பலனை ஏற்றுக்கணும், நல்லது செஞ்சவங்க அந்த பலனை அவங்க நல்லவங்களுக்கு வந்துடும். நீங்கள் நீங்கள் தப்பு செஞ்சதுக்கு இன்னொருத்தரை பாதிக்கும்னு சொல்லி சொல்கிறதுங்கிறது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
அதான் தனி மனித பொறுப்பு என்பது முழுமையானது. ஒவ்வொரு மனிதனும் அவனது செயலுக்கு பொறுப்பானவன். அவன் செய்யும் நன்மைக்கும் தீமைக்கும் அவனே பொறுப்பாளி. அதற்கான கூலி இம்மையிலோ மறுமையிலோ வேறொருவருக்கு வழங்கப்படுவதில்லை. அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயோ மறு ஜென்ம இந்த கதையெல்லாம் இங்கே இல்லை. நீ செய்யறதுக்கு உண்டான பலனை இதே இடத்துல நீ இங்கேயே அனுபவிச்சுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதே ஜென்மத்துல
இதை தானே நமக்கு திருக்குறள் வழியாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை நாம தானே ஜீரணம் பண்ணணுங்கிற மாதிரி தானே இது தெளிவாக சொல்லப்படுது. இன்னொருத்தருக்கு ஜீரணம் நம்ம நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம பலன் நமக்கு தான் கிடைக்கும். விஷத்தை நான் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் அது எனக்கு தான் ஏறும். இனிப்பை நான் சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு தான் அந்த இனிப்பு தெரியும், இன்னொருத்தருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அது மாதிரி அவரவர்கள் செய்கின்ற நல்லது கெட்டதுகளுக்கு அவரவர்களே பொறுப்பாவார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு நேர்மைக்கு உண்டான ஒரு வழிமுறையாக இருக்குது.
islam சொல்லியிருக்கிற நெறிமுறைகளும் நம்மளோட சங்க இலக்கியம் சொல்லியிருக்கிற நெறிமுறைகளும் ஏதாவது ஒத்து வருது.
இது எல்லாமே நம்ம சங்க இலக்கியங்களில் புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நெறிமுறைகள், வாழ்வியல் நெறிமுறைகள், உயர்ந்தவர் அல்ல தாழ்ந்தவர் அல்லங்கிறதும் நமக்கு சங்க இலக்கியங்களில் உள்ள விஷயங்கள் தான். நீங்கள் கொற்றவைன்னு தாய் வழி சமூகத்தை சிறப்புப்படுத்துறதும் நமக்கு இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது தான். நீங்கள் இன்னும் அவன் கொடை வள்ளலுக்கு அவங்க அழகாக சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், நம்ம வந்து இது என் இந்த நற் நான் எதில் பார்க்குறேன்னா குணநலன்களுக்காக நம்ம போற்றுவது தான் நம்மளுடைய புறநானூறு. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே குணநலன்களை பற்றி தான் பேசிட்டு வரேன். திரும்ப மனிதர்களிடம் இருக்க வேண்டிய நல்ல குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு, புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கிறதும் அதுதான். கொடைக்கு ஒரு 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 அழகான ஒரு எக்ஸாம்பிள் நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன், என்ன அவங்க சொல்கிறாங்கன்ட்டு. தர்மத்தை மறைவாக செய்வதும் வறியவர்களுக்கு ரகசியமாக கொடுப்பதுமே சிறந்தது. ஒரு புறத்தில் இது பெறுபவர்களது கண்ணியத்தை பாதுகாக்கிறது, மறுபுறத்தில் பெருமையையும் ஆணவத்தையும் தடுக்கிறது. நீங்கள் ஒரு ஒரு தர்மம் பண்ணிட்டு நான் இவங்களுக்கெல்லாம் செஞ்சிருக்கேன்னு பெருமையாக சொல்கிற அந்த ஆணவத்தையும் தவிர்த்துருது. ஐயோ இவங்ககிட்ட நம்ம கையேந்தி உதவி கேட்டுட்டோமேங்கிற அவனுக்கு ஒரு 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 தாழ்வு மனப்பான்மையோ அல்லது அவங்களுடைய கண்ணியத்தை குறைக்கின்ற ஒரு நிகழ்வாவோ அது அமையாமலும் இருக்கணும். மறைவாகவே உதவிகளை செய்யுங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கொடையாக இருக்கக்கூடிய விஷயத்தை. அப்போ இது மாதிரியான நல்ல குணநலன்களை போற்றுவது அவங்க வழக்கத்தில் நான் பார்க்குறேன் மேடம்.
அதே தான் islam சொல்லியிருக்க ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, தர்மம் வீட்டிலிருந்து தொடங்கணும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி அவங்க ரம்ஜான் டைம்லயும் சரி, அவங்க தர்மம் விஷயங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு எக்ஸாம்பிளா தான் இருக்குது.
அது குறிப்பிட்ட சதவீதம் உங்களுடைய வருமானத்திலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தர்மமாக நீங்கள் வந்து செய்யணும், எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் நீங்கள் வந்து தானமாக வந்து வழங்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காரு.
ஆமா, கண்டிப்பா கொடுக்கணும். அது இப்போ வரைக்கும் அந்த பர்சன்டேஜ் செய்யணுங்கிறது ஒரு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே வந்து நீங்கள் வேறு விஷயங்களை சொல்லி இஸ்லாத்தினுடைய வாழ்வியல் islam வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றவர்களையும் தமிழர் வாழ்வியலை பின்பற்றுகின்றவர்களும் ஒத்த கருத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பதனால் பிரிப்பது என்பதோ அல்லது வேறு காரணங்கள் சொல்லி இங்கு ஜாதி கலவரங்களை உண்டாக்க முயற்சி செய்வதோ எடுபடாது, நடக்கவே நடக்காதுங்கிறத முதல்ல.